To face master கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா பார்த்தீங்கன்னா தன்னோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் நடத்துகிறாங்க ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு. ஸோ இதை விட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக சார்பில் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டி இல்லாமல் வேணாமா இல்லை தவிர்த்தலாமான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். ஜெயலலிதா கூட ஒரு சில தேர்தல் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதிமுக இந்த தேர்தலையும் தோல்வி அடைஞ்சு மூன்றாவது இடத்துக்கு போச்சுன்னா கண்டிப்பாக கேவலமாயிரும். ஸோ பாஜகன்ற ஒரு கட்சியோட பாமக கூட்டணியில் இருக்காங்க. பாமக அங்கே போட்டிடுறாங்க. பாமக ஒருவேளை இரண்டாம் இடத்துக்கு வந்து நம்ம அதிமுக மூன்றாவது இடத்துக்கு வந்தோம்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அதிமுக தொண்டர்களே காரி துப்பிடுவாங்க. ஸோ இந்த தேர்தலை தவிர்த்துட்டோம்னா, ஒருவேளை மறைமுகமாக பாமகக்கு ஆதரவு கொடுத்தோம்னா 2026இல் நம்மளோட கூட்டணி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு யோசனையில் இருக்கார். ஆனால் சிவிஎஸ் சண்முகமும் வேணாங்க, நம்ம இந்த தேர்தலை வந்து போட்டியிலனா பயந்துட்டோன்ற மாதிரி எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம நம்மளோட பலத்தை காமிச்சு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வைக்கிறாரு. தோத்துட்டு மூணாவது இடத்து போயிட்டோம்னா என்ன பண்ணுறதுன்ற மாதிரி யோசிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஒன்றிணைந்த அதிமுக இல்லாதனால ஒரு சில பேர் பிரிஞ்சனால பார்த்தீங்கன்னா அதிமுக சதவீதம் குறைஞ்சிருக்க மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு வராங்க. ஓபிஎஸ் போனால பார்த்தீங்கன்னா போன தேர்தலையும் எங்கள் கூட இருந்தார், இந்த தேர்தலில் இல்லை. ஆனால் போன தேர்தலோட இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா 1% வாக்கு அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மிகப்பெரிய லெவலில் 2021இல் வெற்றி பெற்றிருந்தோம் 75 இடங்களில். நல்லா நீங்கள் கவனிச்சு பாருங்கள், 2019 கூட நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் தோற்று தான் இருந்தோம் நாடாளுமன்ற தேர்தலில். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 75 இடங்களில் ஜெயிச்சிருந்தோம், அமோகமாக வெற்றி பெற்றிருந்தோம். ஸோ அதை நீங்கள் கவனித்து பார்க்கவே இல்லை. ஸோ இந்த நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. பாஜக பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய கட்சி, காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி. இந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி வரப்போகுது. நாங்கள் யாருக்குமே ஆதரவு தர மாதிரி இல்லை. ரெண்டுமே வந்தாலும் எங்களுக்கு யூஸ் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் யூஸ் இல்லை, ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா துரோகம் தான் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா எதிரான ஒரு திட்டங்களுக்கு தான் வந்து துணை போவாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஸோ ஒரு நாடாளுமன்ற தொகுதியும் எடுத்துக்கிட்டோம்னா 6 சட்டமன்ற தொகுதியாக இருக்கும். அந்த 6 சட்டமன்ற தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் 5 இடத்துல கிட்டத்தட்ட நெருங்கியிருப்போம். 5 இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருப்போம். ஆனால் எம்பி எலெக்ஷனை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து மெஜாரிட்டியாக வந்து 30,000 40,000 வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறாங்க. ஒரு சட்டமன்ற தொகுதி தான் ஜெயிக்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இந்த தேர்தலோட ரிசல்ட்டே மாற்றுற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாரு. அதுதான் சௌமியா அன்புமணி. எல்லா தொகுதியும் 6 சட்டமன்ற தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா தருமபுரியில் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வந்து நெருங்கி வர்றாங்க. ஒரு சில இடத்துல சட்டமன்ற தொகுதியில் ஜெயிக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பின்னடைவு, 32,000 வாக்கு வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா பின்னாடி சந்திக்கிறாங்க சௌமியா அன்புமணி. இதுக்கு முக்கியமான காரணம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் கட்சியை வந்து மிகப்பெரிய வாக்கு வங்கி வச்சிருக்கு. அந்த ஒரு சட்டமன்ற தொகுதியினால மொத்த ஒரு வெற்றி இழக்கிறாங்க. ஆனால் அங்கே பாமகவுக்கு செல்வாக்கு இருக்குன்றது தெளிவாக தெரியுது. இப்போ இருக்கிறது இப்போ போட்டியிட போகிறது பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல். இடைத்தேர்தலில் ஒரு சட்டமன்ற தொகுதி தான். ஒருவேளை பார்த்தீங்கன்னா பாஜக அங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது பாமகவோட தயவோட. அதுவும் பாமக வேட்பாளர் தான் நிற்க போகிறாரு. பாமகவில் பார்த்தீங்கன்னா CV Shanmugam நெருங்கிய சொந்தக்காரர் தான் நிற்க வைக்க போகிறாங்க. ஒருவேளை அதிமுகவோட ஆதரவு இருந்துச்சுன்னா மிகப்பெரிய வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எப்படி அதிமுக கைப்பற்றுறதுன்ற ஒரு யோசனை இருக்காரு, அதை காப்பாற்றணுன்ற ஒரு யோசனை தான் இப்போ இருக்கதா சொல்கிறாங்க. அதனால தான் பாஜகவோட நெருக்கமாக இருக்க மாதிரி ஒரு ஃப்ரேம் கேட்டுப்பட்டார். ஸோ இப்போ மோடியோட பதவியேற்பு விழாவுக்கு போனார், சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவுக்கு போனார். தன்னை பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக காமிச்சிக்கிறாரு, பாஜகவோட ரொம்ப நெருக்கமாக இருக்க மாதிரி. பட் பெரிய லெவலில் யூஸ் இல்லாமல் தான் இப்போ போயிட்டுருக்கு. 2026 வர்றதுக்கான ரொம்ப வாய்ப்பு நெருங்கிடுச்சு. சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்து அதிமுக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியும். இப்போ அமமுக பார்த்தீங்கன்னா இருக்குது, புதிய கட்சி, டிடி தினகரனோட கட்சி. அதனால என்ன யூஸ் பார்த்தீங்கன்னா அதிமுக ஓட்டை தான் பிரிக்க முடியும். இப்போ ஓபிஎஸ் புது கட்சி ஆரம்பிச்சாருன்னா அதிமுக ஓட்டு தான் பிரிக்க முடியும். எதுக்கு அதிமுக ஓட்டையே பிரிப்பாங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பீங்க. ஏன்னா அதெல்லாம் அம்மா கட்சி, அம்மா பேர் வச்ச கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தான் திமுகவோட கூட்டணி வைக்க முடியாது. ஸோ பிரித்தா அந்த ஓட்டெல்லாம் பிரிக்கணும்னு நினச்சாங்கன்னா டிடி தினகரன் பிரிப்பார். இப்போ ஓபிஎஸ் கட்சி ஆரம்பித்தா அவர் பிரிப்பார். ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு யூஸும் இல்லை பாஜகவுக்கு. ஸோ பாஜக பார்த்தீங்கன்னா அவங்க பிளவை தான் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா முன்னேறி போவாங்க. கிட்டத்தட்ட 3% இருந்த வாக்கு வங்கியை 11% ஆக்கியிருக்காங்க. ஸோ பாஜக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அண்ணாமலை நம்புகிறாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் இடைத்தேர்தலையும் பார்த்தீங்கன்னா பாமக நிற்க வச்சு மிகப்பெரிய லெவலில் வந்து டெல்லி சப்போர்ட்டோட ஸோ தேர்தலை சந்திக்க போகிறாங்க. அதிமுக என்ன நினைக்குது, மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவோட ஆளுங்கட்சியாக இருக்காங்க, சென்ட்ரலில் வந்து பார்த்திங்கன்னா பாஜக இருக்காங்க. இந்த ரெண்டு கட்சியை நம்ம எதிராக போட்டிட்டோம்னா மூன்றாவது எடுத்து போனோம்னா மிகப்பெரிய லெவல் அசிங்கமாக போயிடும். போட்டியிடாமல் தவிர்க்கிறது தான் நம்மளோட மானத்துக்கும் மரியாதைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லதுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறார். இப்போ 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் 11 தோல்வி பழனிசாமின்னு சொல்லிட்டு போஸ்ட் அடிக்க விட்டு ஆரம்பிச்சிருவாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட ஃபோட்டோ போட்டு சின்னம்மா திருப்பி பதவி ஏற்றுக்கோங்க, பொதுச்செயலாளர் பதவி, எடப்பாடி பழனிசாமிக்கு சான்ஸ் கொடுத்தா 10 தேர்தலையும் தோல்வி தான் அடைஞ்சார். இப்போ 11வது தோல்வினா நீங்கள் வாங்க, நீங்கள் அதிமுக அலுவலகத்தை வாங்கன்ற மாதிரி கூப்பிட்டுருவாங்க தொண்டர்களே போஸ்ட் அடிச்சு. இது எப்போ நினச்சி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே ரிசல்ட் வரும்போது எடப்பாடி பழனிசாமியோட வீட்டுக்கு ஏற்றாப்புல நெடுஞ்சாலை நகர்லேயே இந்த போஸ்ட் அடிச்சு விட்டுருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி ஆகிட்டார். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிருப்தியில் இருக்க தெரியும். செங்கோட்டையன் இப்போ ஒருவேளை பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்காருன்னா அவர் வந்து தீவிரமான சசிகலா ஆதரவாளர். சசிகலா நம்பி இனி ஒருத்தரை வந்து பதவியில் உட்கார வைக்கிறாங்கன்னா அது செங்கோட்டையனாக தான் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து செங்கோட்டையன் மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா தீவிரமான சசிகலா ஆதரவாளர். அதே மாதிரி செங்கோட்டையன் நல்ல பேர் இருக்க கட்சியில். வேலுமணி பார்த்திங்கன்னா ஒரு அதிருப்தியில் இருந்தார். இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ஒரு திருமண விழாக்கு போகிறாங்க. வேலுமணி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசவே இல்லை. செய்தியாளர் சந்திப்பில் பார்த்திங்கன்னா வேலுமணி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய உட்கட்சி பூசல் இருக்க தெரியுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி வேலுமணியை கூப்பிட்டு சொல்கிறார், தம்பி நீங்கள் இல்லைன்னா உட்கட்சி பிரச்சனை உள்ளே இருக்குன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, நீங்கள் வந்து நில்லுங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நின்றுருப்பார். எடப்பாடி பழனிசாமியோட செய்தியாளர் சந்திப்பில் ரியாக்ஷனே இல்லாமல் அப்படியே அமைதியாக நின்றுப்பார். நம்மளாம் கவனித்து பார்த்துருப்போம். இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜேசிடி பிரபாகரன், புகழேந்தி, அதே மாதிரி வந்து கேசி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பு குழுன்ற மாதிரி நடத்திட்டு வர்றாங்க. இதை பற்றி எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்கும்போது அதெல்லாம் ஜோக்குங்க, அவங்க வந்து 1008 சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி உங்களை பார்க்க வரப்போதான் சொல்லியிருக்காங்க, என்னை யார் வேணால் பார்க்கலாங்க, நான் பார்க்கணும்லன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு விஷயத்தை போட்டு உடச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ கட்சி ஒழுங்காக வந்து எல்லாருமே வந்து ஒன்றிணைந்து தான் இருக்காங்க, ஒரு சிலர் தவிர்த்து தான் வெளியே போயிருக்காங்க. ஓபிஎஸும் சசிகலா மட்டும் தான் வெளியே இருக்காங்க. இதனால் கட்சிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் இணைக்கிறதுல துளி கூட விருப்பம் இல்லை. கண்டிப்பாக உள்ளே வந்துட்டாங்கன்னா கூட்டு தலைமை மாதிரி ஆயிரும். எடப்பாடி பழனிசாமி கனவெல்லாம் வீணாக போயிடும். எடப்பாடி பழனிசாமி ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸே இல்லாமல் போயிருன்ற மாதிரி நினைக்கிறாரு. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஒரு விஷயத்தை நினைக்கிறார், சசிகலாவும் ஓபிஎஸும் இணைக்க வாய்ப்பில்லை. சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா இனி பெரிய லெவலில் வந்து வாய்ப்பே இல்லைன்றது இன்னொரு விஷயம். ஏன்னா அவங்க சட்டமன்ற தேர்தலை கூட சந்திக்க முடியாது. 2026 சட்டமன்ற தேர்தலை கூட எம்எல்ஏ எலெக்ஷன் கூட போட்டியிட முடியாது. வேணும்னா அவங்க ஆதரவு கொடுத்து ஏதாச்சும் ஒரு வேட்பாளர் நிப்பாட்ட முடியும் தவிர்த்து அவங்களா டேரெக்டாக போட்டியிட முடியாது, சொத்து குவிப்பாளர்களை சிக்கனால. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா 2026 வந்து எப்படியாச்சும் ஜெயிக்கணும், எம்எல்ஏ எலெக்ஷனை சுயேட்சையை ஜெயிச்சாச்சும் உள்ளே போயிருன்றதுல தேனியில் வந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ தேனியில் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி பலாப்பழ சின்னத்தில் நின்றார், அங்கே என்ன சின்னத்தில் நிற்க போகிறான்னு தெரியல. அந்த வேலைகள் இப்போ இருந்தே ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து தேனியில் ஜெயிச்சே ஆகணும். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் வந்து தேனியை வந்து டிடிவி தினகரன் விட்டு கொடுக்க மாட்டேன், போயா நீ உங்கள் சொந்த தொகுதியில் நின்றுன்றாரு பார்த்தீங்கன்னா விரட்டி விடுறதுக்கும் தயாராகிட்டார் ஓபிஎஸ். ஏன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இது ராமநாதபுரம் தோல்வி மிகப்பெரிய லெவலில் மன உளைச்சல் ஏற்படுத்தியிருக்கு. இந்த வாட்டி தேனியில் நின்று தான் ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறார். ஸோ சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா தேனி நின்றான்லாம் ஒரு முடிவு கொண்டாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.